கல்லு மண்ணு உனக்கு என்ன நாளைக்கு நின்று நானே. ஓய் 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 ஓய், பத்திராளி, மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு?
சப்பா, ஏங்க இந்த அழகி படுத்துக பாடு என்னால முடியலைங்க. காலையில தான் தண்ணி வச்சுட்டு கழனி பிடிக்கிறதுக்கு போனேன். கழனி தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடி காணலங்க. எங்க போச்சுன்னு தெரியல, அதான் தேடதுக்கு போறேன்.
இந்த மாடோடி கடந்து உயிர் தான் போகும் உனக்கு. சரி, அது இருக்கட்டு, மாப்பிள்ளை வீட்டால போன் பண்ணாவளா எப்படி?
ஆமாங்க, அவியல்கிட்ட நான் புதன்கிழமை லெட்டர் வைக்க வாரேன்னே. புதன்கிழமையை விட சனி பெருக்கம் நல்லா இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணாவ. அதான் சனிக்கிழமை வாரேன்னு சொல்லியிருக்கேன். என்ன செய்யன்னு தெரியல, போகணும். சரி, நீர் இங்க இரியும், அந்த மாடை போய் பிடிச்சி இழுத்து கட்டிட்டு வரையும் உயிர் ஜீவ எல்லாம் போகுதோடி.
சரி சரி, நீ மாடை மட்டும்தான் பார்க்க போகணும். போற வழியில கீதா வீட்டுக்குள்ள போனேன், மவனுக்கு சண்டை கதையை கேட்க போனேன்னு போனேன்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
நான் ஒரு இடமும் போக மாதிரி இல்ல. மதைய அழகிய கூட்டி இழுத்து கெட்டி போடட்டு. நான் இரியும், இப்ப வாரேன்.
அழகிய கெட்டி போடுவ, கொட்டாய் பக்கத்துல உனக்கு ஒரு இடம் இருந்தா உன்னையும் கெட்டி போட்டுருணும். உன்னை போலயே தான் அதுவும் இருக்கு. நீ வீட்டில் இருக்க மாட்டுக்கு, அது கொட்டாயில இருக்க மாட்டுக்குது. ஒன்றும் சொல்ல வழி இல்லை.
<laughs> ஏல பாண்டி, அப்படி சொல்லாதல, எனக்கு வெக்கமா இருக்கு. உண்மையிலே தான் டி சொல்லுதே. உன்கிட்ட பேசுனா நல்ல சிரிப்பு சிரிப்பா வருது, ஜாலியா இருக்கு. நம்ம வெளிய போமா? பாண்டி, அப்படி சொல்லாதல. ஏல, நான் யாருக்கும் தெரியாம இங்க வந்து போன் பேசிட்டு இருக்கேன். உன் கூட வெளிய போனா அவ்வளவுதான், எங்க அம்மைக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுருவா. சரி, எனக்கு ரொம்ப நேரம் பேச முடியாது. பாண்டியா? அது யாரு? இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலையே இல்லையா? அவன் நாசமத்து போறதுக்கான வேலை எல்லாம் பாக்குது. எவன்கிட்ட பேசிட்டு இருக்கு? உதா, கொஞ்ச நேரம் பேசிட்டு வையிடி. போல பாண்டி, போன வை நீ. <laughs> நான் நல்ல சிரிப்பு சிரிப்பா பேசுவேன்னு சொல்லுதான் அவன். <laughs> எனக்கு வெக்கமா இருக்குது. எடி, எடி, இது யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்க? ஐயையோ, எத்த, அந்த பழைய டியூஷன்ல படிச்சனால பாண்டின்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் உண்டு. அவன் போன் பண்ணனா. நான் பண்ணல, அவன் தான் பண்ணி பேசிட்டு இருந்தான். வச்சுட்டேன் மத்த. எடி, உன் நம்பர் எப்படி அவனுக்கு தெரியும்? உங்க அம்மிட்ட சொல்லி கொடுக்கட்டா? சரி, அது இருக்கட்டும், எதுக்கு ஒளிஞ்சு நின்னு போன் பேசிட்டு இருக்க? ஆ? என்னடி கள்ளத்தனம் கட்டிட்டு கிடக்க? எத்த, கள்ளத்தனம் இல்ல. எனக்கு தெரியாது, எனக்கு போன் நம்பர்லாம் எப்படி போச்சுன்னு தெரியாது. எனக்கு தெரியாது, அவன் தான் போன் பண்ணான். நானே எங்க அம்மா போனை தான் வச்சிருக்கேன். அவன் போன் பண்ணா நான் எங்க அம்மா போன்ல இருந்து தெரிஞ்ச நம்பர்னு எடுத்தேன். எனக்கு தெரியாது, எங்க அம்மிட்ட ஒண்ணும் சொல்லிடாதீங்க. எடி, அழுத நிறுத்துடி. எத்த, எனக்கு சத்தியமா அந்த நம்பர் எப்படி அவனுக்கு போச்சுன்னு தெரியாது. அவன் பழைய டியூஷன்ல உள்ள ஃப்ரெண்டு. எடி, நம்பர் அவன் எடுத்து பேசுனது இருக்கட்டும். பல்ல பல்ல காட்டி பாண்டி பாண்டின்னு சிரிச்சிட்டு கிடக்கா. எவன் மட்டும் இந்த பாண்டி? இது சரிப்படாது. இந்த பிள்ளைகள், இந்த காலத்து பிள்ளைகள் வளர்வு போக்கே சரியில்லை. கையில போனையும் கொடுத்துக்கிட்டு உங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்க பாரு.
எவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன், எங்க அம்மைட்ட சொல்லாதே, சத்தியமா அவன் என் ஃப்ரெண்டு தான். இதான் கடைசியா இருக்கணும். இப்படி எவன்கிட்டயாவது போன் பேசிட்டு இருக்கத நான் பார்த்தேன்னு வச்சுக்கோ, கையோடி பிடிச்சு கொண்டு உங்க அம்மிட்ட விட்டுருவேன். புரிஞ்சுவா? பொம்பளை பிள்ளையாச்சுன்னு விடுதேன். நான் பேச மாட்டேன், சத்தியமா பேச மாட்டேன், மன்னிச்சிருங்க. எங்க அம்மிட்ட சொல்லாதே, கொன்னுருவா. அடிச்சு கொல்லுவான்னு சொல்லி தான் உன்னை விடுதேன். இதோடி கடைசி. சரி அப்பாடி. வளருக வளப்புகளை பார்த்துட்டாலும் ஒண்ணும் சொல்ல வழி இல்ல. அழகி, ஏ அழகி, இது எங்க போய் தொலைஞ்சிரு தெரியல. இதோடி கடந்து டெய்லி பெரும்பாடு. ஏ அழகி, இருக்கே, எங்க போயிட்டே எப்படி? அப்பமே இந்த ஆச்சி சொன்னாவ, இதை வாங்காத, இதை வாங்காதன்னு. கேட்டு தொலைஞ்சனா இன்னைக்கு டெய்லி கூட ஓடி சாடதுக்கே எனக்கு வேலையா போச்சு. அழகி, அழகி, எங்க போய் தொலைஞ்ச அழகி? கண்ணுல மாட்டுன்னு வை, மூக்குல இருக்க மூக்கணாங்கயிற அவுத்து ஓட விட்டுருவேன். என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஊதாவாதான் இருப்பா. கடைசி அவளுக்கு தான் போன் போட்டு கேட்டேன். எல்லாம் மண்ணா போச்சு. சுரு, இனி நான் உன்னை எப்ப பாப்பேன்? வீட்டுல அடைச்சு போட்டுட்டாவளே சுரு. சொல்லுங்க, சாயங்காலமா வாரியா? பிளேட் வந்துருமா? சரிங்க, இந்த கிளம்புறோம். அப்ப நாங்க யார கூப்பிட? தெருவுல யாரையாவது கூட்டிட்டு வரணுங்க. ஆ, சரி. அண்ணா இருக்கா, இருந்து அழுதுட்டே இருக்காமுங்க. ஆ, சரிங்க. நீங்க சோகத்துல ஒண்ணும் வாங்கிட்டு வராம வந்துடாதீங்க, சரியாங்க? எனக்கு இந்த பால் கோவா மாதிரி ஒரு பசுமாடு படம் போட்ட முட்டாய் இருக்குமில்லங்க, அத வாங்கிட்டு வாங்க என்ன. நான் இங்க கவலையில கண்ணு கலங்கிட்டு இருக்கேன். உனக்கு பால் கோல பசுமாடு முட்டாய். நீலாம் ஒரு அம்மையா? அப்பா வேற வரு. இனி என்னென்னலாம் நடக்க போகுதோ. சரி, வைக்கட்டுமா? அவன்கிட்ட கேட்க வாரானான்னு. வைக்கவங்க. மகேஷ், மகேஷ், அப்பா பாரின்ல இருந்து சாயங்காலம் வாராராமல. காலையில ஏர்போர்ட்ல நிக்கணும், போவோமா? நான் வரலம்மா, என்ன நிம்மதியா இருக்க விடு, நான் வரல. வரலன்னா அப்பா உன்னை இங்க ஒத்தைக்கு விட்டுட்டு போவேன், நீ அவளை கெட்டதுக்கு போவியாங்கோ? வாழ ஒழுங்கு மரியாதையா கிளம்பிரு. நான் போய் வண்டிக்கு சொல்லிட்டு வருவேன், பாத்துக்கோ.
ஏர்போர்ட்டுக்கு என்ன அனுப்பிட்டு இவன் அவளை பார்க்க போலான்னு நினைக்கான் போல. இனிமேல் அம்மா உஷாராயிருவேன். இனி சுருதி கிருதின்னு ஓடிரும் அவனை. ஒழுங்கா கிளம்பி வர்ற வழிய பாரு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து விட. பெத்த கிழவிக்குதான் என்ன வச்சு வாட்டி விட. அழகி, எங்கேயோ அம்மான்னு சவுண்ட் கேக்குது. ஏ அழகி, எங்க கிடக்க? என்ன பாரு. எம்மா, ஜீவன் எல்லாம் போவ. அழகி எங்க வந்து நிக்குது? அட கிடக்கத பாரு இது. ஏ அழகி, உனக்கு அறிவு இருக்குப்பா? உன்னை அங்கெல்லாம் கட்டி போட்டிருந்தேன். கழனி தண்ணி புடிச்சிட்டு வரதுக்கு முன்னாடி எங்க வந்து கிடக்க? எனக்கு இந்த காளை மாட்டு கூட உனக்கு என்ன வேலை? ஆ, என்னது இது? என்ன பழக்கம் அழகி இது? அம்மா, அம்மா, எங்க பார்த்தாலும் அவ அவ கூட போறா, இவ இவ கூட போறான்னு பார்த்தா நீ இது கூட வந்து நிக்க. என்ன அழகி நீ? இந்த வீட்டுக்காரங்களுக்கு நமக்கு ஆகவே ஆகாது. நீ அவிய வீட்டுக்காரர்கள் உள்ள மாடை பிடிச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கிடக்கியா? பொம்பளை மாதிரியா வளருக நீ. வாங்க வீட்டுக்கு, வீட்டுக்கு. மூவாவா? உனக்கு என்ன பிரிஞ்சு வரதுக்கு மனசு வர மாட்டேக்கோ? 10 நாள் சோறு தண்ணி இல்லாம உள்ள கட்டி வச்சிருவ. மரியாதைக்கு வந்துரு. செய்ய வேலையெல்லாம் வேண்டாத வேலை. அந்த வீட்டு ஆளுகளுக்கு நமக்கு ஆகாது. இனி அழகி உன்னை அந்த காளமாடு கூட பார்த்தேன்னு வை, காலை முறிச்சு விட்டுருவேன். எங்க போய் காரு பிடிக்கிறதுக்கு? யாருக்கும் தெரியவும் கூடாது. தெரிஞ்சா எல்லாரும் வருவாவ, செலவுதான். பேசாம தெரியாம நம்மளே காரை புடிச்சு போவோம். நான் வாரேன், இவள்கிட்ட கேட்டா தெரியும். சரஸ்வதி அக்கா, ஒரு வாடகை காரு பிடிக்கணுமுக்கா, தெரிஞ்சவிய இருக்காவியலா?
வாடகை காரா எதுக்கு?
என் மாப்பிள நாளைக்கு வாராருக்கா, அதான்.
அப்படியா? எனக்கு வாடகை கார் பத்தி யாரையும் தெரியாது. வேணா போற வழியில யாராவது இருந்தா பார்த்து சொல்லுது என்ன?
ஆ, சரிக்கா, வேற யாராவது இருக்காவளான்னு பாக்கேன்.
ஆ ஆ, சரி சரி, வரட்டா.
ஐயையோ, யார்ட்டையும் சொல்லாதேன்னு சொல்லணுமே, மறந்துட்டேனே. போயிட்டாளா இவ? போயிட்டாளே. சரி, வேற ஏதாவது கார் இருந்தா பாப்போம்.
இருமுடி எடுத்தோம் ஐயப்பா, மாலை தரிசனம் ஐயப்பா, காக்கணும் ஐயப்பா. யாகிரவா இல்லல்லா பாபர் முகமது சூழல்லா. என்ன அழகான பாட்டு!
ஐயையோ, ஆச்சிக்கு தெரியாம தாண்டி போகணுமே. ஒன்னும் சொல்லக்கூடாது, சொன்னா கூடயே வந்துருவாவ.
இது என்ன பரபரப்பாட்டு வாடுகையா?
ஒண்ணு இல்ல ஆச்சி.
இல்ல, எதையோ மோரல் என்னமோ வித்தியாசமாட்டு தெரியவ. எதுக்கு இப்படி ஓடிக்கிட்டு திரிய?
அது வந்து
அது காவா? என்ன இது? ஏன்?
கல்யாணம் ஆச்சு, அதான்.
அப்படியாட்டி நான் என்னவோ நினைச்சிட்டு வந்து சுக்கு காப்பி போட்டு தரட்டாட்டி.
வேண்டாம் ஆச்சி, நான் போற நேரம் ஆகுது.
கல்யாணம்னா எதுக்கு நேரா போய் கிறுக்கியா இருப்பா போல. ஏக்கா, என்ன கார் கிடைச்சுவா?
ஐயையோ, ஆ, கிடைச்சிவே, வாரேன்க்கா.
காரா? என்ன காரு? எடி எடி, கொஞ்சம் நில்லு.
என்னாச்சி?
எடி, என்ன காரு டி? யாருக்கு காரு? கார் வாங்க போறாளா கீழா?
இல்ல ஆச்சி, அவ மாப்பிள்ள பாரின்ல இருந்து வராவலாம், கார் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கா, காலையில கிளம்புவா போல.
அப்படியாட்டி வேலை போனா ஒரு வார்த்தை சொன்னாலே பாரு. இவள விடக்கூடாது. சரி, நீ போ போ.
ஆ ஆ, சரி ஆச்சி.
பைச்சாரி காரை தேடி போயிட்டு கல்யாணம் போய் சொல்லிட்டு கிடக்கலாம். அவளை சும்மா விடக்கூடாத. இவ காருக்கு போற மாதிரி நம்ம காருக்கு போய் உட்காந்துட்டா உங்க பத்திராளி வள்ளி எல்லாரும் வாங்கிட்டு நீங்க செலவழிச்சு விடுவோம். என்னட்டையே போய் சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு. எடி.